அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய தினம் நாம் காண இருப்பது Positive energy பெற 3 ஆன்மீக வழிகள். ஒன்று ப்ரீத்திங் டெக்னிக். இப்போ நம்ம ஆழ்ந்த மூச்சை எடுத்து ஆழ்ந்த மூச்சு வெளியிடுறது. நீங்கள் ஹோல்ட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஆழ்ந்த மூச்சை எடுத்து டீப்பாக மூச்சை எடுத்து டீப்பாக விடணும். அதை நீங்கள் எந்த மூக்கையும் க்ளோஸ் பண்ண வேணாம். நீங்கள் இந்த இதை மட்டும் ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்கள். It's better. ரொம்ப எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா early morning first condition. Second condition ஒரு மொட்டை மாடியோ இல்லாட்டி காற்றோட்டம் அதிகமான உள்ள பகுதியிலோ. இப்போ நான் எனக்கு மொட்டை மாடிக்கெலாம் போகிறதுக்கு வழி இல்லை, என்னால் நடக்கவும் முடியாது ஏறவும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் பெட்ரூம்குள்ளேயே ஒரு இடம் இல்லை ஏதாவது ஒரு ரூமில் இடம் பார்த்து வச்சுக்கோங்க, அமைதியான இடமா. அங்கே ஜன்னலெல்லாம் திறந்தா அப்படியே அந்த வெளிக்காற்று உங்கள் மேல் பட வேண்டும். அந்த அளவுக்கு ஆனால் அந்த இடத்த சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான இடங்களை. இந்த 2 கண்டிஷனும் இருந்தால் நீங்கள் இந்த deep breathe in, deep breathe out பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். செகண்ட் மெடிடேஷன். மெடிடேஷன்னா என்னென்னா, நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஸ்டெப், 5 மினிட்ஸ் அதே இடத்துல நீங்கள் எங்கே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணீங்களோ அதே இடத்துல 5 நிமிஷம் நீங்கள் மௌனமாக இருங்க. Maximum 5 minutes is enough. First day பண்ண முடியாது, 5 மினிட்ஸ் அமைதியாக இருக்க முடியாது, நிறைய எண்ணங்கள் உள்ளே வரும் வெளியே போகும். ஸோ நீங்கள் 2 மினிட்ஸ் அமைதியாக இருந்துக்கோங்க. அந்த 2 மினிட்ஸ் அமைதியாக எப்படி இருக்கிறது, அப்பயும் நிறைய எண்ணங்கள் வருமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் 1 to 120 counts பண்ணுங்கள். 2 மினிட்ஸ்க்கு கரெக்டாக அளவாக 1லேருந்து 120 கவுண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கவனம் எல்லாம் அந்த கவுண்டிங்கில் இருக்கும் பொழுது எந்த எண்ணமும் வராது. ஸோ மனசுக்குள்ளேயே அதை கவுண்ட் பண்ணிட்டு அமைதியாக இருங்க. அதே டைமில் தேர்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதாவது தமிழில் சொல்லணும்னா நேர்மையான எண்ணங்களை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே விதைக்க போகிறீங்க. என்ன சொல்ல போகிறீங்கன்னா, நான் அமைதியாக இருக்கிறேன், எனது உடல் மற்றும் மனம் ஒளியை பெறுகிறது, இரண்டும் சக்தியால் நிரம்புகிறது அப்படின்னு நீங்கள் சொன்னால் போதும். இந்த 3 டெக்னிக்கை டெய்லி ஒரு ப்ரீத்திங் டெக்னிக் ஒரு 5 டைம்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோர் தென் 2 மினிட்ஸ் ஆகாது. மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் 2 மினிட்ஸ். அடுத்து அஃபர்மேஷன் இது சொல்கிறதுக்குமே நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் சொன்னீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ that அது ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். டோட்டலி மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் நீங்கள் செலவு பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க எவ்வளோ எனர்ஜைஸாக அந்த நாள் ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இதை நீங்கள் செய்து பார்த்து விட்டு உங்களுக்கு அந்த நாள் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருந்தீங்களா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோடைய பலன் என்ன மாதிரி இருக்குன்னா, மன அழுத்தம் குறையும், உடலின் சக்தி உயரும், உங்கள் உள் அமைதி, அதாவது நம்மளுடைய ஆழ் மனம் அமைதி பெறும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.